ஏய் பல்லா, டேய்
டேய் பையா,
கூப்பிடுறாங்க.
ஏய் பல்லா இல்லடா, பல்லானி யாரடா கூப்பிடுறா?
யாரு கூப்பிடுறது?
ஏய் யாரு கூப்பிட்டா?
உன்னதான்டா பல்லா.
மச்சான் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு மாட்டா. நான் போய் பேசிட்டு வரட்டுமா? இங்க இருக்கணும், எட்டி பார்க்க கூடாது சரியா?
சரி போ, என்ன பண்ண போறீங்க?
நான் லவ் மேட்ரு பேசிட்டு வர்றேன்.
சரி பேசிட்டோம்.
இரு, பேசும்போது டவுச்சி ரவுச்சி போகுது.
கல்லு குச்சி போட்டு மேடம் மானம் போடும். சார்
ஓய் நம்ம போய் பேசிட்டு வரட்டா?
உச்சார் உச்சார்.
ஏய் என்ன?
ஏய் யாரடா கையை வச்சு கையாடு என்ன என் மேல பண்ணிட்டு கை வைக்கிற?
ஏய் என்னடியா? என்ன? ஆ
ஏய், ஒரு ஸ்கூலுக்கு வரணும்னா முதல்ல எப்படி வரணும்? நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்.
போ, அப்படிதான் போட்டு வருவேன்னா
நீ என்ன வெறும் டவுசர் மட்டும் போட்டு வந்து அவதான் போட்டு வருவியா? என்னடா? ஏய், முதல்ல வாத்தியார் கூப்பிட்டாருன்னா எழுந்து நின்னு கை கட்டிட்டு பதில சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்னா?
சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டியா?
என்ன பண்ணலாம் இவன? ஏய், அது மட்டும் இல்ல, ஒரு வாத்தியார் கூப்பிட்டாருன்னா பதில சொல்லணும். ஒரு பெண்கள் வரிசையில நீ வந்து உட்கார கூடாது.
அப்படிதான் உட்காருவேன்னா?
அப்படிதான் உட்காருவியா?
உட்காருவியா?
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் போடுங்க, ஏய் போடுங்க.
போடுங்க போடுங்க.
ஒருத்த மேல கை வச்சாரா சும்மா அந்த சிங்கத்தை கலரி விட்டா எனக்கு டீச்சர் ஆகி போச்சு.
விடாதடா,
வாய் நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
கிளம்புடா.
ஒருத்த என் பின்னால நில்லு, டவுச்சர் அவுத்துக்கோ. ஏய் யார் மேல கை வைக்கிறா?
என்ன உன் மேலதான்டா கை வச்சா?
ஒருத்த ஐயா யார் தெரியுமா?
யாரு?
ஒருத்த பொல்லாத லவுடி நானு.
ஏய், நீ யாரா வேணா இருந்துட்டு போ.
ஆ ஆ நீங்க நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
நானும் என் தங்கச்சி யாரு தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் ஹை கிளாஸ் ஃபேமிலிடா. ஆமா ஆமா ஆமா, லோ கிளாஸ்.
அடி போடி மாமா கைவாத டீ கிளாஸ். பார்த்தா யார் வரியா?
யார் யார் யார்?
தட்டு எங்க தட்டு நான் வாங்கி கொடுத்துறேன். வாடி வாடி போலாம். மேல யார் மேல கை வைக்கிறா? ஐயோ டவுச்சரா வைக்கிறா. ஏ டவுச்சரா.
அந்த ஓட்டாள மச்சான்.
ஏய் என்னடா சொல்லி விட்டாளுங்க
ஐயோ, என்ன ரைஸ் மில்லு போடுற மாதிரி போட்டுருக்கியா?
மச்சான்? என்னடா பல பல்லு கொட்டுதியா? ஐயா முன்னால வரத்துறா. அடிக்கலாம் புட்டுறா. நாங்க மத்த டவுச்சர் பிடிச்சி அவுத்துக்கிறேன்.
அவுத்து தானே சொன்ன, அவுத்துனா
நான் டவுச்சர் பிடிக்கிட்டா அவளை அடிக்கிட்டா. வாய் கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாளுங்க. டென்ஷன் குறைனா நேரா போய் மலையாள குடிச்சு விட்டு கட்டில குடிச்சிட்டு போலாம்.
கரும்பை சொல்லிட்டு போலாமோ?
வா மச்சான்.
கால பைரவனாடி எவர் அனைவரை எவரெல்லாம் உணர்ந்த முகமர கால பைரவனாடி. அத்தனை மூவரை கண்டு நடிக்கிறேன், அத்தனை மூவரை கண்டு நடிக்கிற எட்டு சிரோகர விட்டு படித்திட கால பைரவனாடி எவர் அனைவரை எவரெல்லாம் உணர்ந்த முகமர கால பைரவனாடி. எனக்கு எழுகிற பலத்த வழிகளை, எனக்கு எழுகிற பலத்த வழிகளை எனக்கு எதிரணி புரிகிற பலமதி கால பைரவனாடி எவர் அனைவரை எவரெல்லாம் உணர்ந்த முகமர கால பைரவனாடி. மலையாள பகவதி, மலையாள பகவதி, ஆதிபரா சக்தி, ஆதியாய் அனாதியாய் அறுவரை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்விட விளக்காய் உத்தமர்கள் உள்ளத்திலே குடி கொண்டிருப்பவர் எவரோ அவரிடம் அழிவு ரட்சிப்பாக. அஷ்டமிகா சக்தி, எண்ணிடப்பிற சக்தி, எடுப்பேன் தொடர்பாய் தொடுப்பேன் தொடர்கதை, பாடல்லை பயிலல்லை, கோபமிடு கோபமிடி, சாபமிடு சாபமிடி. எவ்வளவு வந்துகின்ற காரியத்தை செய்யும் என்றால் இந்த பேர் மலையாளத்திலே மந்திரவாதி கால பைரவர், கால பைரவர், கால பைரவர். ஈடு இணை யாரும் இல்லை, ஈடு இணை யாரும் இல்லை, எந்தனுக்கு எவரும் இல்லை, எனக்கு இருப்பவன் யார்? ஈடு இணை யாரும் இல்லை, ஈடு இணை யாரும் இல்லை, எந்தனுக்கு எவரும் இல்லை. விண்ணிலே வாழ்கின்ற தேவர்கள் முதற்கொண்டு இந்த மண்ணிலே பிறந்து வாழ்கின்ற இந்த பாமர மக்கள் வரை நம்பி வருவோருக்கு நடராஜை, நம்பாதவர்களுக்கு யமராஜை. ஆயிரம் ஆட்டை வெட்டணும் நான்.
பேசாதீங்கம்மா.
ஆயிரம் ஆட்டை வெட்டி கறியெல்லாம் சாப்பிட்டு ஆயிரம் தலையை தொங்க விட்டேன். இதை பார்த்தவங்க போயிட்டு அதிகாரி கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த அதிகாரி வந்து பார்க்கறதுக்குள்ளே இந்த ஊர் அம்மன் அவர்கள், இந்த ஊர் அம்மன் ஆயிரம் மாங்காயா மாற்றி விட்டார். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவன். நாளை எதுனா ஆயிரம் பொங்கல் வைக்க போறாங்க ஆடையூர். அதனாலதான் ஆட்டை மாங்கனியாக மாற்றியதனால் இந்த ஊருக்கு ஆடையூர் என்ற பேர் உண்டு. அதை போற்றி இந்த மலையாளத்தில் அல்ல பகலம் அறுபது நாளிகையும் அன்னை பகவதி குறித்து அறத்தவ செய்து அவளுடைய திருக்கரத்தினால் இந்த மந்திரகோலம் வெற்றி ஏழரை கோடி மந்திரம், இந்திர ஜாலம், மந்திர ஜாலம், மாயா ஜாலங்கள், கூடுவிட்டு கூடுபாய்தல், மோடி வைத்தல், மோடி எடுத்தல், இத்தனை மந்திரங்களை கற்றி இந்த மலையாளத்திலே வாழ்ந்து வருகிறேன். என்னை தேடி யாரோ இருவர் வருகிறார்கள், வரட்டும் எதிர்பார்க்கலாம்.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை எண்ணி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி நந்தவனத்தில் ஓரா.
ஆண்டி.
ஏன் சாமா?
ஏன் ஏன் நான் ஜாமானடா?
ஆ பித்தளை சாமா.
டேய் பார்த்தாயா, இது தானடா?
ஆ இதான் மேல் மலையாளம்.
என்னடா பாவி, எங்க பாரு ஒரே காடும் மலையுமாகுது, ஒரே எலும்பு கூடாகுதுடா. டேய் பயமாகுதுடா.
மந்திரவாதிக்கு தான் இருக்கிறாரு. அட கொடுக்குமா படிவா போனோம்.
பணிவா.
அப்படியே குடி, அப்படியே குடி.
ஆ அப்படியே
ஆ
சுவாமி.
வாழ்க.
பிரிச்சி
நானே கூலிங் பாட்டில இப்போ கூலிங்க கம்மியாக கொண்டு போய் பிரிட்ஜில் சொல்லி விடுறா. பிரிட்ஜில் என்னை பிடிச்ச ஆடுகள்.
அதிலே குடுவே. ஐயோ தெத்துவா முட்டை சாமிய.
ஓ பேச்சு வராத.
ஆமா ஆமா.
வேற என்னப்பா?
என் பேர் கா கன்சாமி.
கந்தசாமி.
கன்சாமி சாமி,
ஒரே ஒரு சாமி சொல்லு.
கன்சாமி சாமியே.
அதான்டா ஒரு சாமி சொல்ற.
ஏய் கன்சாமிடா, அப்படி மரியாதை இல்லாத பேச முடியுமா? நீங்க சாமி, நான் கன்சாமி. கன்சாமி சாமி.
பெரியவங்க கேட்டு ஓட்டு வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க. தான் இது. சின்ன குழந்தை கூட வாப்பான்னு சொல்லிப்பார். முடியாரும் கடைக்கு போலான்னா போயிட்டு வரோம். நம்ம சொல்ற வேலை செய்யும். அதை விட்டுட்ட இல்ல ஏய் அது ஏன் என்ன ஓ அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இவன் என்னமா சாமின்னு தான் சொன்னான், ஒரு முறை சொல்றானே போடா வாடான்ற அளவுக்கு ஆகி போச்சு.
மரியாதை மரியாதை சாமி, கந்த சாமி சாமி.
மரியாதையா? அடடே, கருணை உள்ள முருகனுடைய நாமதேயம் கந்த சாமி.
ஆமாங்க. ஆ
அந்த நாமதேயம் உனக்கு சூட்டிருக்கிறார்கள்.
ஆமா சாமி.
வாழ்கை வாழ்கை,
ஆ வளர்க வளர்க என்று சொல்லக்கூடாதா?
உன்னுடைய வளர்ச்சியே சிறப்பப்பா.
போதுமா? நீங்க என்ன நாளுக்கு நாள் இப்படி போய் கொண்டிருக்கிறீர்? கல்யாண பூசணிக்கா போல் புழக்க போகிறீர்.
பேர் என்னப்பா?
சுவாமி, என்னுடைய பெயர் கோவிந்தசாமி.
கோ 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 கோயா.
கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி.
கோவிந்தால் பசு.
ஆ
பசுவின் உடலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் குடியிருக்கிறார்கள். அதனாலதான் பசு இடுகின்ற சாணத்தை தாய்மார்களெல்லாம் காலையில் எழுந்து சாணத்தை எடுத்து வந்து நன்றாக கரைத்து வீட்டின் முன்னாடி தெளிக்கணும்.
இப்போது யாரும் வீட்டின் முன்னாடி சாணம் தெளிப்பதில்லை, எல்லாம் காரை போட்டு விட்டு இருக்கிறார்கள்.
ம் தண்ணியாவது தெளிக்கணும்பா. அப்படி விடியற் காலை நாலு மணிக்கு தண்ணி தெளிச்சு கோலமிட்டு விளக்கேற்றி வச்சா இந்த விடியற் காலையில மகாலட்சுமி வீதி உலா வருவா.
சைலண்ட் சைலண்ட்.
எந்த வீடு மங்களகரமா விளக்கேற்றி வச்சிருக்கிறார்களோ அந்த வீட்டு உள்ள போய் கொஞ்ச நேரம் வாசம் பண்ணுவா.
முந்த நேற்று கூப்பிட்ட வரமாட்டேன்டா சாமி.
யாரப்பா?
எங்க மூணாவது வீட்டுல இருக்கிற டோரி கண்டி மகாலட்சுமி.
அச்சா புட்டாங்க
ஏங்க
கர்முச்ச கம்யூனிட்டி.
மக்களவையா
நான் எந்த லட்சுமி சொல்றேன், நீ எந்த லட்சுமி சொல்றேன்?
எங்க மூணாவது வீட்டுல இருக்கிற டோரிகண்ணி மகாலட்சுமி தானே?
ஏ அவ இல்லடா, அஷ்டலட்சுமி அஷ்டலட்சுமி.
ஆ அடே ஆ
அதனாலே தாய்மார்கள் எல்லாம் விடிய காலை இந்த வேலை செய்யணும்பா.
ஆ
ஆமா, இதுவும் அடர்ந்த காடு.
ஆமா சாமி,
இந்த காட்டினுடைய வந்திருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஐயா, நாங்க ஒரு அனாதை ஐயா,
நான் ஒரு புறம்போக்கு சாமி.
புறம்போக்கு என்ன, அனாதை என்னப்பா?
அப்பா அம்மா சொந்த பந்தம் இல்லாதவங்க அடா சாமி. நான் புறம்போக்குல குடும்பங்களை பட்டா வரல சாமி.
தாய் தந்தை இல்லாத குழந்தை அனாதை, பட்டா இல்லாதவன் புறம்போக்கு.
ஆமா
பட்டாவில் இருக்கிறவன் இல்லாதவனை பார்த்து தே புறம்போக்கு காரணம் என்ன?
அப்படின்னு கூப்பிடக்கூடாது. ஆ
செத்துட்டாக்கா அனைவருக்குமே பொதுவான வீடு ஒரு வீடு இருக்குது.
இடுகாடு எனும் சுடுகாடு.
ஆ அதான்பா, வீடு வாசல் மாடி மாளிகை கோடி கோபுரம் எது இருந்தாலும் வருமா?
ஆ ஆ ஆ ஆ
வராது வராது, கூட வராது. நமக்குன்னு சுடுகாடு தான் பொது வீடு.
ஆமா சாமி,
அதனால யாரும் அனாதை கிடையாதப்பா.
நாங்கள் அனாதையங்களை நீங்கள் தான் ஆதரிக்க வேண்டும் சுவாமி.
ஆதரிக்கிறேன் கோவிந்தா.
ஆதரவற்று வந்திருக்கிறோம், எங்களை ஆதரித்துக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு குழந்தைய தாயினுடைய அருளாலே இந்த உலகத்திலே பிறக்கிறது.
உண்மை.
பிறக்கின்ற நேரம் தாய் தந்தை சேர்த்துட்டா அந்த குழந்தை அனாதை.
அனாதை
யாருடைய ஆதரவுடைய வளர்ந்துட்டீங்க, என்ன தேடி வந்துட்டீங்க. நம்பினோர்
கைவிடப்பட மாட்டார்.
கைவிடப்படார்.
நான்கு வரை
தீர்ப்பு
தீர்ப்பு.
அந்த தீர்ப்பின் பிரகாரம் உங்களை நான் சீரனாக ஏற்றுக்கொண்டேன்.
அப்படியா?
ஆகட்டும் சாமி.
வந்த நேரம் நல்ல நேரம்.
நல்ல நேரம் பூஜை ஒண்ணு போடலாமே.
அம்மனுக்கு பூஜை பண்ணாத தாயே, அம்மா ஓடிவா ஓடிவா தாயே, ஓமா பகவதி ஓடிவா ஓடிவா, ஓமா பகவதியே ஓடிவா ஓடிவா,
ஓம் பாம் பகவதியா ஓடி வா ஓடி வா.
ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓம் என்னும் பொருளே ஓங்கார அருளே,
பொருளே ஓங்கார அருளே.
ஓம் என்னும் பொருளே ஓங்கார அருளே, சக்தி சாமுண்டி ஓடிவா ஓடிவா, அங்காள பரமேஸ்வரி ஓடிவா ஓடிவா, மலையாள பகவதி மலையாள.
சாமி எங்க போய் சாமி எங்க போய்விட்டார்?
என்னடா
என்ன சாமி?
கோவிந்தா கந்தா, ஏதோ ஒரு வார்த்தை சொல்லு.
ஆ
என்ன வார்த்தை?
கோதா கோதா போஸ்ட் ஓட்ட ஏற்கனவே தெத்துவ முட்டை சாமிய.
கோவிந்த் எது கோதுக்கான்? உன் வாயை ஒட்டி போடுறேன். சின்ன குழந்தை கூட கோவிந்தான்னு சொல்லும், பெரியவனா வளர்ந்திருக்கிற கோந்து கோந்தன்றி.
ஆ ஆமா வரல விடு சாமி.
அப்பா நல்ல நேரம், அம்மனை வணங்கிவிட்டு மனம் சந்தோஷமா இருக்கிறது.
ஆ
இந்த நேரத்தில் என்ன பசங்க பண்ணிக்கிறேன்?
சாமி எனக்கு ஒரு சந்தேகம் சாமி வந்துட்டே,
சந்தேகம் வரக்கூடாது. வந்துட்டா தெரிஞ்சு கொடுக்கட்டு தெரிஞ்சுக்கணும்.
அதனால தான் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சாமி.
கேளப்பா
சாமிக்கு வந்து பாக்குறேன், செடிகளா நிறைய இருக்குது, சின்ன சின்ன செடிகளா இருக்குது, ஆனா பூக்கவே இல்லை, காய்க்கவே இல்லை, வா செடியே வரலையே. இதெல்லாம் நான் மூலிகை செடியா?
கந்தா, சிறிய செடிகளாக இருக்கிறது, பூக்கவில்லை, காயும் இல்லை.
ஆ ஆமா
ஆனா வாசனையும் வரலை அப்படின்னு சாதாரணமா இலை போட்டுறாதப்பா.
ஏன் சாமி?
ஒவ்வொரு செடியிலும் ஒரு மனிதனுடைய உயிர் இருக்கிறது.
அது எப்படி சாமி?
என்ன தேடி வந்தீர்கள்.
ஆமா, வேற கேட்டீங்க.
வந்த உடனே என்ன கேட்டேன்?
வேற கேட்டீங்க.
பேரை கட்டுனை என்ன சொன்னீங்க?
கந்தசாமின்னு பேர் சொன்ன.
சொல்லி முடித்த உடனே அன்னை பகவதி பக்தியாலும் என்னுடைய அருளாலும் உனக்கு ஒரு செடி வைத்து விட்டேன். அந்த செடியினை உனக்கு தெரியாமல் உன்னுடைய உயிரை நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன்.
ஏன் சாமி ஏன் உயிர் எடுத்து அந்த செடியில வச்சுக்க?
காரணம் இல்லாமல் எக்காரணம் நடக்காது, அல்லாம குறையாது, சொல்லாம வராது.
ஆமா, வராது.
ஏன் வச்சிருக்கிறேன் தெரியுமா? என்னிடம் இருக்கக்கூடிய ஏழரை கோடி மந்திரம், இந்திர ஜாலம், மந்திர ஜாலங்கள், மாயா ஜாலங்கள், கூடுவிட்டு கூடு பாய்தல், மோடி வைத்தல், மோடி எடுத்தல், இத்தனை மந்திரங்களை கற்றி என்னிடம் விடைபற்றி என்னுடைய ஆசிரமத்தை விட்டு நீ எந்த தேசமாய் வாழ்ந்திருந்தாலும் சரி, அன்ன பகவதியா என்ன நினைத்து நீ வாழ்ந்துட்டு வந்தா உன் உயிரோட செடி இங்க நான் உயிரோட பாதுகாப்பேன்.
பத்திரமா பாதுகாப்பீங்க. ஐயோ
கோல துரோகி, எனக்கு துரோகம் செய்கிறாய் என்று அன்னை பகவதி எனக்கு காட்டி கொடுத்து விட்டால் மறுகணம் உன் உயிருள்ள செடி இங்க வேரோடு பிடிக்கிறார்,
என்ன சாமியா? வா.
விடுங்கிறாள்
நீ அங்க செத்துருவேன்,
உயிருள்ள செடி இங்க புடுங்கினா நான் எங்க இருந்தாலும் செத்துருவேன்.
செத்துருவேன்.
என் உயிருள்ள செடி என் சாமி?
இதோ இந்த செடிதான்
எத்தனை நாளைக்கு தான் தூங்குமோ தெரியலையே, என்னைக்கு தான் துளுக்கும்.
அது அப்படியே இருக்கட்டும் சாமி. அப்படியே தூங்குற வரையில என் உயிருக்கு பாதிப்பு பாதிப்பு இல்லை.
தூங்குற வரலையா உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
அப்படியே இருக்கட்டும்.
ஆ, அதனாலதான் வச்சிருக்கேன்.
சுவாமி. அப்படி என்றால் எனக்கென்றே உரிய செடி அது
அண்ணனே, உனக்காக வைத்திருக்க செடி இது அந்த இருக்கு, அந்த இந்த செடிதான்.
செடி இந்த செடியா? தன்னை நானேன் சாமி.
அப்பா சந்தேகம் வரக்கூடாது, கேளப்பா.
ஆனால் ஒரு சந்தேகம், சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. இருக்கிற செடியெல்லாம் ஒரே அளவா இருக்கிறது.
ம்,
அதோ ஒரு செடி பெரிதாக தெரிகிறது, அது யாருடைய செடி?
அதுதான் என் உயிருள்ள செடி அப்பா, என் உயிருள்ள செடி.
அப்படியா?
அப்படின்னா உங்க உயிர் அடுத்து இந்த உடல்ல இல்லையா?
என் உடலில் கிடையாது, அந்த செடியில் தான் இருக்கிறது.
அந்த செடியில் தான் இருக்குதா? அந்த செடியில இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா ஆடுறீங்க, பாடுறீங்க, பேசுறீங்க, இதெல்லாம் எப்படி முடியும் சாமி?
இத்தனை மகிமையும் என்னுடைய குருமகனால் வந்தார்.
அப்படியா?
என் பெயரை கேட்டவுடனே எனக்கு செடி வைத்தார்.
நல்லது.
அதில் என் உயிரை பதிய வைத்திருக்கிறார். நான் ஆடுகிறேன், பாடுகிறேன், ஓடுகிறேன், அனைத்து வேலை செய்கிறேன். உயிரில்லாத இந்த ஜனம் நான் ஆடிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா?
உயிர் உள்ளது என்ன?
யாருடைய மகிமை?
யாரால்?
அன்னை பகவதி கொடுத்த மந்திர கோளின் மகிமை.
மந்திர கோலா.
இந்த மந்திர கோள் என் கரத்தில் இருக்க வரை ஆனாதவர்களை ஆட்டி வைப்பேன்,
ஆ ரைட்டு,
ஆ,
சேராதவர்களை சேர்த்து வைப்பேன்.
சூப்பரு.
எனக்கு குரு துரோகம் செய்தால் அவர்களை மண்ணோடு மண்ணாக மறைய வைப்பேன்.
மந்திரக்கோள் கையில இருக்கிற வரல நீங்க சாமி.
சாமி, ஆ சாமி, அந்த செடி
மந்திரக்கோள் கையில இல்லைன்னா உங்க உயிருள்ள செடி அதுவா? புரிந்தது, புரிந்தது, நன்றாக புரிந்தது.
<laughs> புரிந்து விட்டதா?
புரிந்தது புரிந்தது சாமி.
அப்பா உன் சந்தேகம் தீர்ந்ததா?
சாமி, சந்தேகம் தீர்ந்தது சாமி.
ஒரு அன்பான வேண்டுகோள் அப்பா.
என்ன
சொல்லுங்கள் சாமி.
உடல் அயற்சியாக இருக்கிறது.
ஆகையா?
அப்படியா?
அதோ ஓடுகிறது நீரோடை, அதிலே சென்று நான் நீராடி விட்டு வருகிறேன்.
ஆமா,
வாருங்கள் வாருங்கள்,
அதுவரையில் இந்த மந்திரக்கோலை உங்கள் இருவரையும் நம்பி இந்த இடத்திலே வைத்து விட்டு செல்கிறேன்.
ஆகட்டும் சாமி,
வையுங்கள் வையுங்கள்.
நீங்கள் பாதுகாவலராக இருக்க
நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுகிறோம்,
கண்டிப்பாக
சொல்றியா?
பார்த்துக் கொள்கிறோம்.
பார்த்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
ஆ வைங்க சாமி. ஆரம்பத்திலே தவறுகிறது நல்ல சகனம்.
மலையாள பகவன்,
செத்தாண்டா சேகர் சேகர் சேகர்.
மலையாள பகவன்
உன் கதை முடியும் நேரம் இது. நேற்று எங்க ஊர்ல திருநாசாமிய பாட்டு போட்டுருந்தாங்க.
வானொலி பெட்டி அதிலே பாடிக்கொண்டு ஞாபகம்.
ஆமாம், அங்கே பாடிக்கொண்டிருந்தது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அது அங்கே தான் இருக்கும்.
ஞாபகம். மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி.
ம், போய் வாங்க,
என்ன ஒத்து பார்க்கிற?
பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன்.
நீ உற்று நோக்கும் பொழுதை பெரியார்கள் சொன்ன ஒரு பழமொழி ஞாபகத்திற்கு வருகிறது.
என்ன சாமி?
இதை போன்ற கள்ளர்களை நம்பலாம், உன்னை போன்ற கொள்ளர்களை நம்பக்கூடாது.
இந்த காலத்தில் குண்டர்களையும் நம்பக்கூடாது. போய் வாங்க
கணக்கு பிள்ளை, பகவானும் சென்றிருக்கிறார் நீராட.
ஐயா. ஆமா,
அது வரையில நம்ம காவல்ல ஜாக்கிரதையா இருக்கலாம்.
சாப்பாடு செஞ்சாங்களே, மீதி சாப்பாடுக்கு தான் வறுத்த கறி அப்படியே வச்சுக்கிறாங்களா?
ஆ ஆ
ஒரு இலை ஒன்று எடுத்தார சாப்பிட்டு காவலுக்குறியா?
ஏன் என்ன சாப்பிடலாம்?
அவன் தான் அவன் தான் சொல்லிட்டு போறான், புண்ணாக்க துண்ண பையன் காவல் இருக்கிறானா, இவர் காவல் இருக்கிறாரா?
என்னடா
ஏங்க, அவன் எப்ப நீராட்டு வந்து மந்திரத்தை கத்து கொடுத்து நம்ம போய் அறுவடை செய்து முடிக்கிறது.
அதனால என்ன?
அவன் சொன்னதை கேட்டீங்களா? மந்திர கோல் யார் கையில இருக்குதோ அவன் தான் மந்திரவாதி சொல்லியிருக்கான்.
ஆமா,
அவன் நீராட்டு வரதுக்குள்ள மந்திர கோலை நீ எடு, நீ மந்திரவாதி ஆவியா?
டேய் யார் அவன்? யார் அவன்? டேய் அவர் யாரு? குரு பகவான்டா. நம்ம அந்த தவறு நம்ம செய்யலாமா? தவறு செய்யக்கூடாது. ஆ எடுக்கலான்றா?
ஏங்க அவன் கிடக்குறான், எடுக்க எடுக்க, நீ மந்திரவாதி ஆவியா?
இவ்வளவுதானே?
எடு.
தெரிந்தவன் நானே வீரன்.
நானே ஆ
தவறுகள் நடிகிட தவறுகள் நடிகிட இத்தனை லோகமே மந்திர மாலையான
நானே ஆ
எதிர்த்தாலும் எத்தனை மிருகங்கள் எதிர்த்தாலும் அடியாடப்படுதல் சாட்பது மாலையான சோதனை.
ஆ ஆ சொன்னவனை கண்டோர்கள் கதிகலங்கி கொண்டனன் வீரத்தால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி இரண்டாயிரம் செயல் இந்த ஈரேழு பல்லாறு உலகமும் எனக்கு அடக்கும் என்ற ஆணவத்தில் வந்திருக்கிறேன். நான் யார்? முட்டத்து கிராமத்திலே சந்திரசேகர் ஜமீனார்தான் புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல் மலையாளம். அப்படி வருகின்ற நேரத்திலே எனது குருபகவான் பைரவர் கருத்திருக்கிற மந்திரை கொள்ளை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரக்கர் தலமாகி அப்படி என்றால் இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்டவள் யார்? யாரது?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திர கோளுக்கு கட்டுப்பட்டவள் ஏழு அவதாரங்களில் நானே தலை சிறந்தவள் செல்லியம்மன் ஆவேன்.
யாரது? தாயே, உலகாலம் நாயகி, ஏழு அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லி அம்மனா.
ஆமா
தாயி, இந்த மந்திரைக்கோலை கரம் தொட்டு எடுத்தவுடனே ஏழு நிலையான உருவம் மாறி அரக்கர் தலமாகி அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்பொழுது மந்திர கோலை கரந்தொட்டி எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதால் இன்று முதல் சந்திரசேகர ஜமீனாகி இருந்தடி சந்திரசேகர நயினாராக போக வேண்டும்.
தாயே,
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
தாயே, என்ன சந்திரசேகர் ஜமீனார் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்த அகோர் உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயர் சுட்டீர்கள். தாயே, இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் அனைத்தும் தாங்கள் நிறைவேற்றி குறைக்க வேண்டும்.
ஆமா
தாயே, தாயே,
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
வேண்டுமானால் தாயே, ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஓர் நறுமலை ஓர் ஆயிரம் நறுமலை தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகர நயினார், எனக்கு ஓர் ஆயிரம் நரபலி தேவையில்லை.
தாயே,
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும், தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
விசித்திரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த தெய்வமே கேட்காத பலி நரபலி. அதுவே எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைத்துகள் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிற உரைத்திருக்கிறாள் சொல்லி இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் வந்த கலக்கு கணக்கு.